Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzis kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளாகவே எல்லோரும் எதிர்பார்த்து கேட்டுட்டு இருந்த ஒரு ரெசிபி தான் எங்களோட ஸ்டைலில் Curry powder recipe. ஸோ இந்த கறி பவுடரை தான் நான் இறைச்சி, மீன், கோழி எல்லா தூள் கறிக்குமே யூஸ் பண்ணுவேன். ஸோ ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். அதே நேரம் கலருமே நமக்கு நல்ல கலர் ஒன்று கொடுக்கும் கறிக்கு. இந்த Curry powder ரெசிபியை தான் எங்களோட உம்மா நாங்கள் சின்னத்துலேருந்தே எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே நேரம் நாங்கள் வளர்ந்ததுக்கு பிறகும் இதே தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ எல்லா கறிகளுக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வர இருக்கிற நோம்புக்கும் நீங்கள் இந்த மாதிரி Curry powder அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக 3 மாதத்துக்கு உங்களுக்கு இந்த கறி பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இதை என்ன மாதிரி அரைச்சி எடுக்கணும், எல்லா டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Curry powder அரைக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸையுமே கடைகளில் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே தனித்தனியாக கழுவி இந்த மாதிரி வெயிலில் காய வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதால நம்மளோட Curry powder வந்து நல்ல வாசமாகவும் நல்ல க்ளீனாகவும் இருக்கும். நம்ம கடைகளில் மொத்தமாக வாங்குறதால அது வந்து எல்லாத்தையுமே கழுவி இந்த அளவு க்ளீனாக செஞ்சிருப்பாங்களான்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக கழுவி வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய சட்டியில் தான் வெளியில் வச்சு வறுத்தெடுப்போம். இன்றைக்கி நான் அரைச்சி எடுத்திருந்த Curry powder 3 கிலோவும் 200 கிராமும் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட 3லேருந்து 3.25 கிலோ வரைக்குமே நமக்கு வரும். இன்றைக்கி நான் 1 கிலோ காஞ்ச மிளகாய் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். ஸோ அதனால் எனக்கு 3 கிலோவும் 200 கிராமும் Curry powder கிடச்சிச்சு. ஸோ நான் இந்த அளவையுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். ஒருவேளை உங்களுக்கு இதை விட குறைய குவான்டிட்டியில் செய்யணும்னா ½ kg 500 gram காஞ்ச மிளகாய்க்குரிய அளவுகளையும் தரேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. 1 கிலோ காஞ்ச மிளகாய்க்கு 2 கிலோ கொத்தமல்லி எடுத்திருந்தேன். நான் அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு வறுக்கணும். விறகு அடுப்பில் வறுக்கும்போது நாங்கள் தணலில் வச்சு தான் வறுத்தெடுத்திருந்தோம். நல்லாவே வறுபடும்போது படபடண்டு வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். அதோட கொத்தமல்லி நல்லா வறுபட்டு நல்ல ஒரு வாசனையும் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அதை மாற்றி ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் தூளுக்கு கட்டி மஞ்சளும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். கட்டி மஞ்சள் 250 கிராம் 1 கிலோ காஞ்ச மிளகாய்க்கு எடுத்திருந்தோம். ஸோ மஞ்சளை வறுக்க தேவையில்லை, நாங்கள் கொத்தமல்லியை வறுத்துட்டு அதே பக்கெட்டில் கொட்டிட்டோம். இப்போ மிளகத்தான் வறுத்துட்ருக்கோம். மிளகுமே நல்லா வாசம் வரும் வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். விறகு அடுப்பில் வறுக்கிங்கன்னா தணலில் வச்சு வறுங்க. ஒருவேளை ஸ்டவ்வில் வறுக்கிங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும், இல்லாட்டி கரிஞ்சு போயிடும். ஸோ கைவிடாமல் லேசாக வறுத்து நல்லா வாசம் வந்ததுமே அதையும் இறக்கி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம வறுக்கிற ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு தனி வாசனையோடு தான் இருக்கும் இல்லையா? மிளகுக்கு ஒரு வாசம் இருக்கும், சீரகத்துக்கு ஒரு வாசம் இருக்கும். அதே மாதிரி கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய் எல்லாத்துக்குமே தனித்தனியாக வாசம் இருக்கும்.
ஸோ ஒவ்வொன்றையுமே வறுக்கும்போது நமக்கு அதோட வாசம், அதோட ஸ்மெல் வரும்போது நம்ம அதை இறக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகுமே வறுப்பட்டுட்டு அதையுமே நாங்கள் அதே பக்கெட்டுக்கு மாற்றிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வறுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஒவ்வொன்றோட சைஸுமே டிஃப்ரெண்ட் இல்லையா? ஸோ அதனால் அது வறுப்படுறதுக்கு எடுக்கிற நேரமுமே வித்தியாசப்படும். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வறுத்துட்டோம்னா ஒன்று வந்து வறுப்படும், ஒன்று வந்து தீஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக கழுவி தனித்தனியாக காய வச்சு தனித்தனியாகவே நம்ம வறுக்கோம். ஸோ இந்த மாதிரி வறுக்கும்போது ஒவ்வொன்றுமே அதோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வறுப்பட்டு வாசனையோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கறியோட டேஸ்ட்டும் சரி
கலரும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நம்ம 6 மந்த் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அதோட எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் ஆகாது. எல்லாத்தையுமே வறுத்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதால மிச்ச நாளைக்கு இதோட ஆயுட்காலம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவு க்ளீனாக செய்கிறீங்களோ, எந்த அளவு நீட்டாக செய்கிறீங்களோ அது அந்த அளவு இந்த Curry powder நல்ல டேஸ்ட்டாகவும் கம கமண்டு வாசமாகவும் இருக்கும். ஸோ இதைத்தான் நாங்கள் மிச்ச நாளவே நான் சமைக்க தொடங்கினத்தில் இருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் இதே மாதிரி தான் Curry powder வறுத்து எடுக்கிறேன்.
ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெருஞ்சீரகம் தான் வறுத்து எடுக்கிறேன். ஸோ 300 கிராம் அளவு பெருஞ்சீரகம் நான் இந்த 1 கிலோ காஞ்ச மிளகாய்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவுமே வறுப்பட்டு நல்லா வாசம் வந்ததும் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற பக்கெட்லேயே அதையும் மாற்றிக்கிறோம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னுமே நிறைய வீடியோ செய்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சீரகம் தான் சேர்த்திருக்கேன். சின்ன சீரகம் வந்து 200 கிராம் அளவு சேர்த்தாலே போதும் 1 கிலோ கொச்சிக்காய்க்கு. ஸோ காஞ்ச மிளகாயை வந்து நல்ல குவாலிட்டியாக தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் கறி, நல்ல கலராகவும் இருக்கும். ரொம்ப பழைய காஞ்ச மிளகாயை எடுத்துட்டிங்கன்னா அதோட கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரம் காஞ்ச மிளகாயோட உரப்பு தன்மையுமே ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் நல்ல ஃப்ரெஷ்ஷான காஞ்ச மிளகாயை எடுத்துக்கோங்க. அதே நேரம் மற்ற இன்க்ரீடியன்ஸுமே நல்ல குவாலிட்டியாக எடுத்து அதில் நிறைய தூசிகள், கல், மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ நான் இனிமே இந்த மாதிரி கழுவிட்டு காய வச்சு வறுத்து அரைக்கிறதால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப கம கமண்டு வாசமாகவும் கறி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் நோட் பண்ணி செஞ்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சீரகமுமே நல்லா வறுப்பட்டுட்டு அதையுமே இந்த பக்கெட்டுக்கு நாங்கள் மாற்றிக்கிறோம். அதோட இதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வாசம் தரக்கூடிய ஒரு பொருள்னா இந்த கருவேப்பிலை தான். வீட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மரமே இருக்கே, அதனால் கருவேப்பிலோட அளவை நாங்கள் எப்போவுமே ரொம்ப அதிகமாக தான் சேர்த்துக்குவோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி கருவேப்பிலை உங்களுக்கு கிடைக்குதுன்னு பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 50 கிராமாவது சேர்த்திங்கன்னா தான் நல்ல கலர்ஃபுல்லாகவும் நல்ல வாசமாகவும் கறி இருக்கும். ஸோ நான் கிட்டத்தட்ட 100 கிராம் அளவுக்கு 1 கிலோ காஞ்ச மிளகாய்க்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 கிலோ காஞ்ச மிளகாய்க்கு 50 கிராம் சேர்த்திங்கனாலே போதுமாக இருக்கும். மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே கழுவி காய வைக்கும்போது எங்களோட உம்மா கறிவேப்பிலையுமே உடச்சி காய வச்சுட்டாங்க. அதில் தான் இதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம நல்லா வறுத்துட்டு இதை நம்ம கையில் எடுத்து நொறுக்கி பார்த்தோம்னா அந்த இலைகள் வந்து நல்லாவே நொறுங்கணும். ஸோ உடையணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை இறக்கி எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே பக்கெட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் அதே நேரம் வறுத்தும் எடுத்தோம்னா தான் நம்ம கறி பவுடர் அரைக்கும் போது இது நல்லாவே அரைப்படும். இல்லாட்டி சில கறி பவுடர் வந்து திரி திரியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு காரணம் இந்த கறிவேப்பிலை வந்து நல்லா வறுபடாமல் அரைச்சிருக்கிறது தான் காரணம். ஸோ நம்ம நல்லா காய வச்சுட்டு வறுத்துட்டு அரைச்சோம்னா நம்மளோட கறி பவுடர் நல்லாவே ஃபைனான ஒரு பவுடராக கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா அதையுமே வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் காஞ்ச மிளகாய் தான் வறுக்க போகிறோம். ரொம்பவே அதிகமான காஞ்ச மிளகாயை சேர்த்திங்கன்னா வறுக்கிறது கஷ்டமாக இருக்கும். கீழ்பகுதி வந்து நல்லாவே கரைஞ்சி போயிடும். அதனால் நான் இன்றைக்கி 1 கிலோ காஞ்ச மிளகாயை 2 பெச்சாக வறுத்து எடுத்திருந்தேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி கூட குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் பெச்சஸாக பிரித்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதையுமே வறுத்துக்கணும். ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம் பண்ணிடுங்க. இல்லை நான் வந்து கொச்சிக்காயும் ரொம்ப அதிகமாக வறுபட்டுரும். ரொம்பவே வறுபட்டுச்சுன்னா நமக்குமே இருமல் தும்மல் எல்லாம் வர தொடங்கிடும். மிளகாயை வறுக்கும்போது ஒத்துக்காத ஆக்கள், அலர்ஜிக்கான ஆக்கள் இருந்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் நீங்கள் தவிர்ந்தே இருங்க. ஏண்டா மிளகாய் வறுக்கும்போது அந்த ஸ்மெல் வந்து எல்லாருக்குமே ஒத்துக்காது இல்லையா? ஸோ அதனால தான் இதை நான் சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாயையுமே நல்லா வறுத்துட்டு அதோட வாசம் வந்ததும் நல்லா வறுப்பட்டதுமே சலசலன்னு சத்தம் கேட்கும். ஸோ அந்த கொச்சிக்காயை நம்ம சேர்க்கும் போது இந்த மாதிரி வறுக்கும்போது வந்த சத்தத்துக்கும் நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு வர சத்தத்துக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த சத்தமும் மட்டும் இல்லாமல் வாசமுமே வர தொடங்கிடும். ஸோ அந்த டைமில் நம்ம இதை இறக்கி எடுத்துட்டோம்னா சரி. ஸோ நாங்கள் இதுவுமே நல்லா ஃபஸ்ட்டு பெச்சுமே வறுப்பட்டுட்டு இதையுமே நாங்கள் ஒரு பக்கெட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி செகண்ட் பெச்சையுமே நாங்கள் நல்லா அழகாக வறுத்து எடுத்துட்டோம்னா எங்களோட எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வறுப்பட்டுட்டு, ஒரு சில பேர் இந்த கறி பவுடரில் ரம்ப இலை சேர்ப்பாங்க. நாங்கள் வந்து எல்லா கறிகளுக்கும் இதை யூஸ் பண்ணுறதால நாங்கள் ரம்ப சேர்க்க மாட்டோம், தாளிப்பில் ரம்ப சேர்ப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் 50 கிராம் ரம்பையுமே சேர்த்துக்கொள்ளையிலும், இல்லை ஒரு 10-15 இலை சேர்த்துக்கொள்ளையிலும், அதுவுமே ஒரு நல்ல ஃப்ளேவராக தான் இருக்கும். ஸோ நான் வந்து பெருசாக அதை சேர்க்குறது இல்லை, நாங்கள் பொதுவாக சேர்க்குறது இல்லை, அதனால தான் இதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இதையுமே வறுத்து எடுத்துட்டோம்னா நம்மளோட எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரெடி ஆகிரும். இந்த மாதிரி எல்லா மசாலாவையுமே வறுத்து எடுத்துகிட்டு எங்களோட உம்மா அடுப்பு எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிடுவாங்க, அதாவது நூற்றுருவாங்க. எல்லாத்தையும் மூடிட்டு அந்த சூடான சட்டிலேயே எல்லா நம்ம வறுத்த எல்லா மசாலாவையுமே கொட்டி எல்லா பொருட்களையுமே கொட்டி அப்படியே அந்த சட்டியோட சூட்லேயே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெயிலில் தூக்கி கொஞ்சம் நேரம் வச்சுருவாங்க. வெயில்லையே அந்த வெயில் சூட்டோடையே கொஞ்சம் நேரம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்த எல்லாத்தையுமே இந்த சட்டியில் வெறும் சட்டியில் போட்டு அடுப்பை நூற்றுட்டாங்க.
கொஞ்சம் இந்த மாதிரி தளாவி விடுறாங்க. அதே நேரம் கொச்சிக்காயையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டாங்க. ஸோ அப்படியே கொட்டிட்டு ஒரு 1 hour வந்து வெயிலே தூக்கி வச்சுட்டாங்க.
இப்போ வாங்க ஒரு ப்ரொமோஷன் வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். வீட்டில் இருந்தபடியே ஒரு விஷயத்தை இலவசமாக படித்து அதன் மூலமாக ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக சம்பாதிக்கிறதுன்றது ஒரு அருமையான வாய்ப்பு இல்லையா? அதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஒரு ஊசி நூலை வச்சே நீங்கள் இந்த தொழிலை கற்றுக்கலாம், Crochet. ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தமிழில் கொக்கி பின்னல்னு சொல்லுவாங்க. நோன்பு காலங்களில் இலவசமாகவே நீங்கள் இதை படிச்சுட்டு இதன் மூலமாக பயன்பெறலாம். இவங்களோட வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ், குரூப் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். தேவையானவங்க செக் பண்ணி பாருங்கள்.
அப்படியே ஈவினிங் ஆனதும் நல்லா ஆறி இருக்கும். ஸோ நல்லா ஆறினதுமே ஒரு பேக்கில் இல்லாட்டி ஒரு பக்கெட்டில் கொடுத்து மெஷினில் இல்லைன்னா மில்லில் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட Curry powder ரெடி ஆகிரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் சொப்பினில் தான் போட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வாங்கி எடுப்போம். இது 3 கிலோவும் 200 கிராமும் இருந்துச்சு. ஸோ இதை நம்ம நல்லா ஏர் டைட் காற்று போகாத மாதிரி கட்டிட்டு பக்கெட்டை வந்து மூடி வச்சிட்டோம்னா ஸோ தேவையான அளவு சின்ன ஒரு பொட்டிலில் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை 6 மாதம் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு அனுப்ப போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸாக பண்ண போகிறீங்கன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் உங்களோட வீட்டுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த ரெசிபியை பிஸ்னஸாக கூட ஸ்டார்ட் பண்ணலாம். பொட்டிலில் சேல் பண்ணலாம். இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் ஆல்ரெடி நான் குக்கீஸ் ரெசிபீஸுக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அதில் கூட நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பர்பஸுக்காக செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட கலரை பாருங்கள். ஸோ ரொம்ப ஃபைனான ஒரு பவுடராக தான் இருக்கும். கலர் வந்து ரொம்ப நல்ல கலராக இருக்கும் நம்ம கட்டி மஞ்சள் சேர்த்ததால். ஸோ கறி பவுடரில் நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஒரு மசாலா பவுடருமே சேர்க்க தேவையில்லை. கொத்தமல்லி தூள், நச்சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதுவே போதுமானதாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள் காய்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹாஃப் கேஜிக்கு செய்யலைன்னாலும் நான் தர ஹாஃப் கேஜிக்குரிய அளவை பிரித்து ரெண்டாக பிரித்து நீங்கள் 250 கிராமுக்கு கூட செஞ்சு கொள்ளலும். எப்பவும் போல் இந்த வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.